ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னியா லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 18ஆம் தேதி வரை. முதல் நாள் டிசம்பர் 9 செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம், கடகராசியில் சந்திரன் புதனுடைய ஆயில்யத்தில் போகிறார். லாபஸ்தானத்தில் லாபாதிபதி லக்னாதிபதி சாரம் அப்படிங்கும்போது புதன் நமக்கு எங்கே இருக்காருன்னா விருச்சிக ராசியில் 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கார். இந்த புதன் குருவைப் போலவும் ராகுவைப் போலவும் பலன் தருகிறார். 6ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல குரு. அதனால் முயற்சிகள், நம்முடைய அறிவு, நம்முடைய தகவல் தொடர்பு, நம்மளுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதனால் புது தொடர்புகள் மூலம் நமக்கு தொழில் பலத்தை தரக்கூடிய நல்ல நாள். டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை, மகம் நட்சத்திரம், கேதுவனுடைய நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் சந்திரன், கேதுவும் 12ஆம் வீட்டிலேயே இருக்கார். கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். இதுவும் மிக மிக சிறப்பு தான். ஏனென்றால் சுக்கிரன் நமக்கு நல்ல நிலைமையில் இருக்கார். 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கார். ராகு 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் ஒரு புதிய மாற்றம், வேலையில் முன்னேற்றம், வேலையில் ஒரு அடுத்த கட்ட நகர்வு, இதற்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. மறுநாள் டிசம்பர் 11 வியாழக்கிழமை பூர நட்சத்திரம். மறுபடியும் சுக்கிரன் புதனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அதாவது சுக்கிரன் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது புதனும் அங்கேயே விருச்சிகத்திலேயே இருக்கார். அதனால் மீடியா, கன்சல்டிங், கமிஷன் வகை சிறு பிரயாணங்கள், இதன் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு அலைச்சல் இருந்தாலும் கூட அதனால் தொழிலுக்கு நன்மை நடக்கும். டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உத்திர நட்சத்திரம். நம்முடைய லக்னத்திலேயே சந்திரன் சூரியனைப் போல செயல்படுகிறார். சூரியனும் 3ஆம் இடத்துல விருச்சிகத்தில் புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனும் புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் சுக்கிரன் சேர்க்கை பலன் நடக்குது. இப்போ ஏதோ ஒரு வகையில் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, ஆவணங்கள் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் இன்வால்மெண்ட்டு நடக்கும். குருவனுடைய உபநட்சத்திரமாக சூரியன் செயல்படுகிறதுனால இது நமக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். இப்போ நம்ம செய்கிற முயற்சி அல்லது நம்முடைய அறிவு சார்ந்த ஈடுபாடுகள், திறமைகள் வெளிப்பட்டு அதன் மூலம் புகழடையக்கூடிய ஒரு நாள்.
டிசம்பர் 13ஆம் தேதி சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம் காலையில் 5:49க்கு தொடங்குகிறது. நம்ம லக்னத்தில் தான் சந்திரன் உடைய அஸ்த நட்சத்திரம் இருக்குது. இந்த சந்திரன் அப்படின்றது கோயிலை குறிக்கிறது, குரு வழிபாட்டை குறிக்கிறது, ஆன்மீகத்தை குறிக்கிறது, உறவுகளை குறிக்கிறது. அதனால் ரிலாக்ஸாக இன்றைக்கி மெடிடேஷன் பண்ணுறது, ஆலயங்களுக்கு செல்வது, குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கிறது, அனைத்து விதமான க்ரியேட்டிவிட்டி மைண்டு சார்ந்த மூளை உழைப்பு சார்ந்த பணிகளை செய்வது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள், திருமணம் போன்ற விஷயங்களுக்கும் ஈடுபடலாம். டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய பலனை தருகிறது. செவ்வாய் 4ஆம் வீட்டில் தனுசு ராசியில் கேது நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால வீடு சம்மந்தப்பட்ட பராமரிப்பு பண்ணுறது, வாகனத்துக்கு பராமரிப்பு பண்ணுறது, உறவுகள் சம்மந்தப்பட்ட சின்ன வேலைகளுக்காக வெளியூர் போயிட்டு வர்றது, அல்லது ஒரு ட்ராவல் பண்ணுறது, இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த சில விஷயங்களில் நமக்கு நிகழ்வுகள் நடக்கும். டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை நண்பகல் 11:07 வரைக்கும் இந்த சித்திரை நட்சத்திரம், அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம். சந்திரன் 2ஆம் வீடான துளாராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. 6ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறார். அதனால் நமக்கு இன்னைக்கு சந்தோஷம் இருக்கும், கலைகள் ஈடுபடும், கலைத்துறையில் நல்லா இருப்பீங்க. சில பேருக்கு லீவ் போட்டு ஒரு ட்ராவல் பண்ணுறது அல்லது வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இதே சுவாதி நட்சத்திரம் மதியம் 2:08 வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த ராகு பணத்தையும் தர்றவர், தொழிலையும் தர்றவர் இருந்தாலும் கூட ராகு நட்சத்திரத்திலே இருந்தால் கூட அவர் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனையும் கொடுக்குறார். 5ஆம் பாவத்தினுடைய பலன்களையும் கொடுக்குறார். மதியம் 2:08 மேலே குரு நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். விசாகம் என்பது அந்த குரு என்பவர் நமக்கு 10ஆம் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார், சூரியனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ சூரியனும் 4ஆம் வீட்டில் தனுசுக்கு மாறிடுறார். இது ஒரு சிறப்பான அமைப்பு. உற்பத்தி சார்ந்த தொழில்களில் இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கவங்க, பேங்கிங்கில் இருக்கவங்க, ஃபைனான்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த விசாக நட்சத்திரம் என்பது மதியம் 2:08க்கு தொடங்கி மறுநாள் புதன்கிழமை டிசம்பர் 17 மாலை 5:10க்கு முடிவடைகிறது. அதனால் ஒரு நல்ல அங்கீகாரம் மிக்க நாளாக இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் இது சிறப்பை கொடுக்கும்.
ஏனென்றால் குரு ஏழாம் பாவமான மீனராசியும் இங்கே இயக்கிறாரு. ஏழாம் வீட்டில் இருக்கிற சனியும் குரு நட்சத்திரத்தில் இருக்குது. பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் ஆகட்டும், ஒப்பந்தங்கள் அடிப்படையில் கான்ட்ராக்டு செய்கிறதாகட்டும், இதுக்கெல்லாம் ஒரு இயக்கத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த புதன்கிழமை மாலை 5:10க்கு மேலே அனுஷ நட்சத்திரம் தொடங்குது. மறுநாள் வியாழக்கிழமை டிசம்பர் 18 நைட்டு 8:06 வரைக்குமே இந்த அனுஷ நட்சத்திரம் தான். விருச்சிக ராசியான மூணாம் இடத்துல சந்திரன் அனுஷ நட்சத்திரத்தில் போகும் பொழுது புதனும் அங்கே இருக்கார். சனியினுடைய அனுஷ நட்சத்திரத்தில் புதனும் அங்கே இருக்கார். இப்போ லக்னாதிபதி லாபாதிபதி மூணாம் இடத்துல சேர்க்கை. இந்த புதன் அதே மாதிரி இந்த சனி குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஏழாம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அது 10ஆம் வீட்டில் இருக்கிற குருவுக்கு ஒரு பக்க பலம்தான். அதனால் தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாகிறது. திருமண காரியங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. இந்த குருவனுடைய உபநட்சத்திரம் சூரியனாக இருக்கின்ற காரணத்தினால அல்டிமேட்டாக நமக்கு என்ன அப்படின்னா அதனுடைய ஒரு ஆர்டர் கிடைக்கும். இப்போ ஒரு ஒப்பந்தம் போடுறோம், டெண்டர் போடுறோம், எதிர்பார்த்துட்ருக்கோம், டக்குன்னு ஆர்டர் கிடைக்கிறதுக்குன்னு ஒரு டைம் வேறுதுன்னா இந்த டைமில் வேலை செய்யும். சிறிய சிறிய பிரயாணங்களுக்கு நல்லாயிருக்கும். தகவல் தொடர்புக்கும் நல்லாயிருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் முடிவு பண்ணிக்கிறது, பத்திரிக்கை எழுதுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.